வந்து அந்த எலும்பால் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக பிபிக்யூ செய்யாமல் நாம் வந்து இன்றைக்கி இந்த விரித்து வச்சு வந்து எல்லா பக்கம் மசாலா தடவி தான் வந்து பிபிக்யூ ரெடி பண்ண போகிறேன். அப்போ நம்ம அந்த ஈவனாக மசாலா வந்து எல்லா இடத்தையும் பட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி முன்னுக்கும் ஒரு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கோழியை விரிக்கிறதுக்கு வந்து ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நான் செய்கிறப்பெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. அதோட கோழியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதில் இருக்கிற கொழுப்பெல்லாம் எடுத்து உங்களுக்கு அந்த ஸ்கின் தேவையில்லைண்டா அதையும் க்ளீன் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் அதோடையும் வந்து ரெடி பண்ணலாம். இப்போ நாம் இதெல்லாம் கட் பண்ணி போட்டு இதில் வந்து மசாலா ஃபுல்லாக இறங்குறதுக்கு வந்து சின்ன சின்ன கட் பண்ணி விடுவோம். சின்ன சின்னதாக பண்ணி க்ளீன் பண்ணி வச்சதுக்கு பிறகு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். நச்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தனித்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். உங்கள்கிட்ட வந்து பிபிக்கு மசாலா இருந்தால் அது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கலரிங் தேவைன்னா ஒரு பிஞ்ச் அளவு சேர்க்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை, வீட்டிலே செய்கிறங்கிறதால ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதால நான் அதுகள் சேர்க்கலை, பிளெயினாக தான் செய்ய போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டுக்கு நாம் கட் பண்ணி வச்ச சிக்கனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் பாதி லெமன் புளிஞ்சு எடுத்துக்கணும், அதுவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். தயிர் நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம், ஆப்ஷனல் தானே. உங்களுக்கு சிக்கன் வந்து ரொம்பவுமே சாஃப்டாக வரும். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சோஸும் ஒரு டேபிள் ஸ்பூன் தக்காளி சோஸும் சேர்த்திருக்கேன். இதுவும் நீங்கள் ஆப்ஷனல் தான், விரும்பினா சேர்க்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து வந்தால் ஈவனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் எல்லா இடம் படுற மாதிரி. நான் ஸ்கின்னோட செய்கிறதால ஸ்கின்னுக்குள்ளெல்லாம் இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்ச மசாலா ஃபுல்லாக இதில் கலந்து அதே மாதிரி ரெண்டு பக்கம் ஈவனாக மசாலாவை அப்ளை பண்ணி எடுக்கலாம். பிபிக்யூங்கிறது சின்ன பிள்ளைகளுக்கு தான் பெரிய ஆட்களுக்கு தான் ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயம். அதை நம்ம கடையில் வாங்காமல் வீட்டை ட்ரை பண்ணி இதை மாதிரி கொடுத்தா ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நாம் ஓவர் நைட் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த மசாலா ஃபுல்லாக இதாக இருக்கும், தண்ணி விடாமல் உங்களுக்கு நல்லா மசாலா ஊறி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வச்சும் செய்யலாம். இது நான் வந்து அடுத்த அண்டு செய்கிறதுக்கு நைட்டே செஞ்சு இதை ஃபுல்லாக கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அடுத்த ஆண்டு செய்கிறதுக்கு அவனில் தட்டில் ஃபொயில் பேப்பர் சேர்த்து எடுத்து வச்சதுக்கு பிறகு வந்து நம்ம சிக்கனை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா வழங்கும் நல்லா ஊறி இருக்கு சிக்கன் வந்து மசாலாவில். உங்களுக்கு தண்ணி ஊட்டிருக்க மாட்டேன். நீங்கள் டூ ஹவர்ஸ் வைக்கிறண்டாலும் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தண்ணி விடாமல் இருக்கும். இல்லாட்டி தண்ணி விட்டு மசாலா எல்லாம் வந்து ஃபுல்லாகவே கரைஞ்சிடும். இப்படியே வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். இப்போ இதை நாம் அந்த ஃபொயில் பேப்பர் போட்ட தட்டுக்கு மாற்றலாம். சிக்கனை மாற்றி அவனில் வைக்கலாம்.
ஓவனில் வைக்கக்குள்ள வந்து நம்மளோட சிக்கன் வந்து ரெண்டு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும், வேகணும். அதுக்காக வந்து நீங்கள் அந்த செல்சியஸ் வைக்கக்குள்ள கொஞ்சம் லோ இதில் வைங்க. நான் நூற்றி எண்பதில் வச்சிருக்கேன். அதோட வந்து ரோஸ்ட் அண்ட் இருக்கும், பேக் ரோஸ்ட் அண்ட் ரெண்டு பக்கமும் அந்த இது வாரமாகிக்கிறது அதுலேயும் வச்சு உங்களோட அவனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. எப்படியும் ஃபஸ்ட்டுக்கு நாற்பது நிமிஷம் ஒரு பக்கம் வேக வச்சது பிறகு எடுத்து பெரட்டி ஒலிவ் ஆயில் சேர்த்து திருப்பி ஒரு நாற்பது நிமிஷம் வச்சு எடுத்து இல்லைன்னு சொன்னால் தான் உங்களுக்கு சிக்கன் வந்து ரெடி ஆகும். இந்த ஒலிவ் ஆயில் சேர்க்குற என்னத்துக்குன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த சிக்கன் வந்து கடையில் வாங்குற மாதிரி ஜூஸியாக கிடைக்கிறதுக்காக தான் நான் ஒலிவ் ஆயில் சேர்த்திருக்கேன். அதை நீங்கள் சேர்த்தே செஞ்சுக்கோங்க. அப்போ தானே உங்களுக்கு அந்த சிக்கன் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக வரும். சிக்கன் பிபிக்யூ வந்து நம்மளோட ரெடி ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் எந்த அளவு கலர் வந்து நல்ல ரோஸ்ட் ஆகிருக்கேன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிக்குமென்னு நம்புறேன். ரொம்பவுமே ஈஸியான ரெசிபீஸுக்கு என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.